தற்பொழுது இலங்கையை அச்சுறுத்தும் அரக்கன் Dengue. இந்நோயின் தாக்கமானது kalmunai மாநகர சபை எல்லைக்குள்ளும் கோரத்தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர பல்வேறு தரப்பினரும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற போதிலும் அதன் அபாயம் குறைந்த பாடில்லை. Dengue கட்டுப்பாட்டுக்கு kalmunai பிராந்திய சுகாதாரத்துறையினர் எதிர்நோக்கும் பாரிய பிரச்சினையாக காணப்படுவது திண்ம கழிவகற்றல் முறைமையில் காணப்படும் குறைபாடு ஆகும். குறிப்பாக Sainthamaruth பகுதியில் kalmunai மாநகர சபையால் மேற்கொள்ளப்படும் கழிவகற்றல் முறைமை திருப்திப்படும் அளவில் இல்லை. சாய்ந்தமருதில் குறிப்பிட்ட சில பொது இடங்களில் தினமும் பொதுமக்களால் வீசப்படும் கழிவுகள் அவ்வீதிகளை அசிங்கப்படுத்துவது மாத்திரமல்லாது சுற்றுப்புற சூழலை மாசடைய செய்கின்றன. காக்கைகளும் கட்டா காலிகளும் இக்கழிவுகளை நடு வீதிகளில் கலைத்து விடுவதால் அவ்வீதிகளில் பயணிக்கும் பொதுமக்கள் பாரிய இன்னல்களுக்கு உள்ளாகின்றனர். ஆனபடியால் இவ்வாறான இடங்களில் கழிவுகளை கொட்ட வேண்டாம் என சுகாதாரத்துறையினராலும் மாநகர சபையால் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. kalmunai மாநகர சபையின் முறைமையற்ற கழிவகற்றல் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள இப்பகுதி மக்களுக்கு இதற்கான மாற்று தீர்வுதான் என்ன? வீடுகளில் சேரும் திண்ம கழிவுகளை முறைமைப்படுத்தப்பட்ட வகையில் சீராக அகற்றுவதற்கு போதிய வளங்கள் மாநகர சபையில் இல்லை என்ற குற்றச்சாட்டு kalmunai மாநகர சபையால் முன்வைக்கப்படுகிறது. இந்நிலையில் இவ்வாறான கழிவுகளை நீண்ட நாட்களுக்கு வீடுகளிலும் வைத்துக் கொள்ள முடியாது. அன்றாடம் சேரும் கழிவுப் பொருட்களை அவ்வப்போது கொண்டு சென்று போடுவதற்கான இடம் கூட அடையாளப்படுத்தப்படவில்லை. ஆனபடியால் அகப்பட்ட இடங்களிலெல்லாம் கழிவுப் பொருட்களை இரவு வேளைகளில் பொதுமக்கள் ஆங்காங்கே வீசிச் செல்கின்றனர். இவ்விடயம் தொடர்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் நாள் கல்முனையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் நகர திட்டமிடல் அமைச்சருமான கௌரவ ரவுப் ஹக்கீம் அவர்களிடம் Kalasam டாட் காம் நேரடியாக சுட்டிக்காட்டியிருந்தது.
kalmunai மாநகர சபையை பொறுத்தளவில் இன்று குப்பைகள் பாரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து காணப்படுகிறது. அறிய முடிந்த வகையில் குப்பைகளை கொட்டுவதில் ஏற்படுற பிரச்சனை தான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. உங்கள் கட்சியின் ஆளுகைக்குட்பட்ட ஒரு நகர மாநகர சபை என்ற வகையில் இதற்கு ஏதாவது உடனடி தீர்வுகள் காண வழி இருக்கிறது?
நான் முழுமையாக நகர திட்டமிடல் அமைச்சின் கீழ் நான் நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த போது நாடு முழுவதும் இருக்கிற நகர்ப்புறங்களில் திண்மக்கழிவு சம்பந்தமான வெவ்வேறு திட்டங்களை அமல்படுத்துவதற்கு நாங்கள் கேள்வி பத்திரங்களை கோருகிறோம். அதன் பிரகாரம் ஒவ்வொரு பிரதேசத்திலும் இருக்கிற திண்ம கழிவின் தொகைக்கு ஏற்ப நாங்கள் வெவ்வேறு வகையான திட்டங்களை அறிமுகப்படுத்துவோம். இப்பொழுது கேள்வி பத்திரங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தேவை ஏற்படுகின்ற போது எல்லா நகரங்களுக்கும் அந்த செயல் திட்டத்தை ஒழுங்குபடுத்தி நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றன. kalmunai நகரை பொறுத்தமட்டிலே இந்த பிரச்சனை சம்பந்தமாக மாநகர சபை எடுத்த நடவடிக்கைகள் முழுமையாக திருப்திகரமாக இல்லை என்ற விமர்சனம் தொடர்ந்து இருந்து வருகிறது. இதை தீர்ப்பதற்கென்றும் இந்த புதிய நகர திட்டமிடல் அமைச்சின் ஊடாக நாங்கள் பிரத்யேகமான கேள்விப்பத்திரங்களை கோரி அதற்கென்று தனியான திண்மக்கழிவு நடைமுறையை அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் ஆலோசனை வருகிறோம்.
ஆனபோதிலும் இதுவரை இப்பிரச்சினைக்கு ஒரு நிலையான தீர்வு கிடைக்கவில்லை. சாய்ந்தமருதின் திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்கு ஒரு நிலையான தீர்வு கிட்டும் வரை Kalasam டாட் காம் இரண்டு தற்காலிக தீர்வுகளை முன்மொழிகின்றது. அதில் முதலாவது, சாய்ந்தமருதில் தினமும் கழிவுகள் சேரும் இடங்களாக இனங்காணப்பட்ட பிரதான வீதி பொது நூலகம் அருகிலும், வைத்தியசாலை வீதி பாலம் அருகிலும், ஒஸ்மன் வீதியானது கடற்கரை வீதியை தொடும் சந்தியில் மூன்று டிராக்டர் பெட்டிகளை நிறுத்தி வைத்து மக்களை அப்பெட்டிகளுக்குள் கழிவுப் பொருட்களை போடுவதற்கு வழிவகை செய்தல். மறுநாள் கழிவுப் பொருட்களை சேகரிக்க வரும் டிராக்டரானது வெற்று பெட்டியுடன் வந்து அப்பெட்டியை அவ்விடத்தில் கலட்டி வைத்துவிட்டு அவ்விடத்தில் உள்ள கழிவுப் பொருட்கள் சேர்ந்த பெட்டியை எடுத்துச் செல்லலாம். இதன் மூலமாக தினமும் அகற்றப்படும் கழிவுகளின் பெருமானத்தை மேலும் பல மடங்குகள் அதிகரிக்க முடியும். இது சாத்தியமில்லை என்றால் இரண்டாவது தீர்வாக மேற்கூறப்பட்ட இனங்காணப்பட்ட இடங்களுள் மக்கள் செறிவு மிக குறைந்ததும் ஊருக்கு சற்று ஒதுக்குப்புறமாக காணப்படுவதுமான ஒஸ்மன் வீதியானது கடற்கரை வீதியை தொடும் சந்தியில் உள்ள கடற்கரை பக்கமாக வேலி ஒன்று அமைத்து அதற்கு உட்புறமாக கழிவுப் பொருட்களை போட வலியுறுத்தும் பதாகை ஒன்றை நிறுவுவதன் மூலமாக பொதுமக்களை தெளிவுபடுத்தி தைரியமாக எவரும் எவ்வேளையிலும் அதனுள் கழிவுப் பொருட்களை போடக்கூடிய நிலையை உருவாக்கி அவ்விடத்தில் போடப்படும் கழிவுப் பொருட்களை மாநகர சபையானது தினமும் அகற்றத்தக்க வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதன் மூலமாக இப்பிரச்சினைக்கு ஒரு மாற்று தீர்வை காண முடியும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது போன்ற சாத்தியமான வழிகள் தொடர்பில் ஆராய்ந்து சாய்ந்தமருதின் திண்ம கழிவகற்றல் பிரச்சினைக்கு ஒரு நிலையான தீர்வை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்பார்களா?
W W W dot Kalasam dot com.